செய்வினை செய்கிறவங்களாம் நல்லா இருக்காங்க, ஆனால் செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க தான் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்து இருக்கும். அந்த கருத்துக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். செய்வனை செய்கிறாங்க, செய்வனை செய்கிறவங்களாம் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நல்ல ஒரு வசதியோடு வாழ்கிறாங்க, நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் செய்வனை செஞ்சவங்க நாங்கள் தான், எங்கள் குடும்பம் தான் கஷ்டப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அன்பர்கள் ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கிறணும். என்ன அப்படின்னா, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க விதைச்ச அந்த விதை, அந்த வினையானது ஒரு ஒரு காலம் வரும்போது அவங்களவே அது அறுவடை செய்யும். அதாவதுங்க, கஷ்டப்படுறவங்க கூட சாமி ஏன் கூட நிற்க மாட்டுது, சாமி ஏன் கஷ்டம் அவங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, சாமி கூட நிற்கும். ஏன்னா தெய்வம் ஆடம்பரத்தை எதிர்பார்க்காது, எளிமையான வாழ்க்கையை வாழத்தான் தெய்வமும் எதிர்பார்க்கும். அதே போல தான் தன்னுடைய மக்களும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கோடான கோடியை கொட்டி கொடுத்துறாரு. பணம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணை மறைக்கும் போது அவர்களுடைய இயல்பான குணம் மாறிவிடும். அதனால தான் சாமியை சுமக்கிற சாமியாடிகள்லாம் ஒரு சில கஷ்டங்களை அவங்க நாளுக்கு நாள் அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக வேண்டி அந்த கஷ்டங்கள் வந்து தாங்கக்கூடிய கஷ்டங்கள் தான். தெய்வம் அது கூட நின்று சரி பண்ணி கொடுக்க கஷ்டங்கள் தான். சரி, ஒருத்தவங்க இருக்காங்க, செய்வனை வச்சுட்டாங்க, அவங்க எப்படி நல்லா இருக்காங்கன்னா, அவங்க நல்லா இருக்காங்கன்னு நீங்கள் எப்படி உறுதியாக சொல்கிறீங்க? அதாவதுங்க, வச்சவங்களுக்கு தாங்க தெரியும் அதனுடைய வலியும் அதனுடைய வேதனையும். நமக்கு நம்மளை நோக்கி வர்ற அந்த வலியை நாம் வாங்கி நாம் சகிச்சு நம்ம கஷ்டப்பட்டு நாம் அதுலேருந்து நம்ம மீண்டுருவோம். ஆனால் அந்த வச்சாங்க பார்த்தீங்களா, தீய எண்ணங்களோட செயல்பட்டாங்கல்ல, அவங்க காலத்துக்கும் அந்த வலியிலையும் வேதனையிலிருந்து வெளி வர முடியாது. ஏன்னா பழி பாவ தோஷங்கள் கர்மா வந்து அவங்கள சேர்ந்துடும். இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, அவங்க நல்லா தாங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர், ஐயா அன்பர்களே நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறை இல்லாட்டினாலும் இவங்க எப்பயுமே இந்த பழி பாவங்கள் கர்மாங்கள் வந்து உடனுக்கு உடனே தாக்கிறாது. அவர்கள் செய்த வினை அவங்களுடைய பாவ கணக்கில் எழுதப்படும் போது அந்த பாவ கணக்குகள் அவங்கள விட்டாலும் அடுத்து வர சந்ததியினரை பாதிக்கும். அதாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, ஒரு தீய எண்ணமுடைய ஒரு கெட்டது செஞ்சவருக்கு கெட்டது செஞ்சால் கூட அந்த பழி பாவ தோஷங்கள் வந்து அந்தளவு முழுமையாக வராது. ஆனால் சத்தியத்தின் பக்கம் உண்மையின் பக்கம் தெய்வமே எல்லான்னு இருக்கிற ஒரு சில மக்களுக்கு இது போன்று செய்வனை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய வம்ச விருத்தியே இல்லாமல் ஆக்கிடும். யாரு?
அவங்களுடைய குல தெய்வம். அதனால் இந்த கருத்து தவறானது. செய்வினை செய்கிறவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, செய்வினைக்கு பாதிக்கப்பட்டவங்க தான் கஷ்டப்படுறாங்கங்கிறது தவறான கருத்து. செய்வினை பொறுத்தளவு ஒரு வேலை அந்த இடத்துல ஏவப்படுது செய்யப்படுதுன்னா அந்த வேலையை முடித்த உடனே அந்த வினையானது மறுபடியும் அவங்களுக்கு திரும்பி வரும். திரும்பி வரும்போது அந்த தகவலை கொடுக்கும்போது அந்த வினையோட அந்த சாரல், அந்த பாதிப்பு செஞ்சவங்களுக்கும் அது செஞ்ச அந்த பல பலாபலன் எல்லாத்தையுமே அவங்க மடியில் அது கொட்டிட்டு அது சரணாகதி அடைஞ்சிடும். அது எல்லாத்தையும் பொறுப்பேற்கிறவங்க யார்? அதுக்கு காரணமானவங்க அவங்க அவங்களுக்கு தான். அவங்களுடைய மரணம்ங்கிறது மரணம்ங்கிறது ஐந்து நிமிட வேதனை தான். ஆனால் இது போன்று செயலில் ஈடுபடுறவங்களுக்கு அந்த மரணம் கூட அவ்வளவு எளிதாக கிடைச்சிடாது. கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு உடம்புல ஒவ்வொரு உறுப்புகளாக இழந்து, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா நாயினும் கீழ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போன்று ஒரு மரண வேதனைப்பட்டு அவங்களுடைய உயிர் அங்கே பறிபோகும். ஏன்னா அது அவர்கள் செய்த பாவத்திற்கு கொடுக்கிற தண்டனை, தெய்வம் கொடுக்கிற தண்டனை. சத்தியத்தின் பக்கம் நிற்காம அதர்மத்தின் வழி சென்று அந்த அதர்மத்தால் இது போன்ற மக்களை கஷ்டப்படுத்தின அந்த வலி, அந்த வேதனை கொடுக்கிற தண்டனை. அதனால் அவங்க எப்பா எவ்வளவு நாளானாலும் அவங்க இல்லாட்டினாலும் அவங்க வழி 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 வழியாக அவங்க அதை அறுவடை செஞ்சே ஆகணும். அதனால் அன்பர்கள் அந்த கருத்தை நீங்கள் முன்வைக்கிறது தவறு. செய்வனை செஞ்சவங்க நல்லா தான் இருக்காங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறதுனா நல்லா இருக்கிற சனத்தை கூட தூண்டுற மாதிரி ஆகிடும். அப்படி வந்து செய்வினைங்கிறது ஒரு தவறான ஒரு நிகழ்வு, ஒரு தவறான மனிதாபிமா மனிதாபிமானமற்ற ஒரு செயல். அது யாருக்கும் அந்த எண்ணம் துளி கூட வரவே கூடாது. அதனால சொல்கிறேன், அவங்கவங்க செஞ்ச அந்த பாவ கணக்குக்கு ஏற்ப அவர்கள் மற்றும் அவர்கள் இனிவரும் தலைமுறையினர்கள் உரிய தண்டனை அவர்களின் குல தெய்வத்தாலே கிடைக்கப் பெறுவார்கள். நரக வேதனையை, மனுஷன் நரகத்துல போய் படுற வேதனையை விட வாழ்கிற வாழ்க்கையிலே அப்பயே அவங்களுக்கு அந்த நரக வேதனையை கொடுத்து தான் அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு முடிவை கொடுக்கும். ஏன்னா அவங்க செஞ்ச அந்த பழி பாவ செயல் அதுக்கு இணங்க அவங்களுக்கு தண்டனை கிடைக்குங்கிறத அன்பர்களுக்கு நினைவு கூறவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.